பயந்து ஓட மட்டும் கூடாது. பயந்து ஓடுனா தான் நாய் விரட்டும். டேய் உனக்கு தான் தூரத்துல நின்று கவனிக்கிற, நீ வா. என்னைக்காவது எப்போவாது வெளியில் போகையில், தனியாக போகையில் நாய் இவங்களை விரட்டுச்சு கடிக்க வருது அப்படின்னா
அம்மா அண்ணா சி சி எல்லா நாய் ஏத்துட்டு.
ஆ எல்லா நாயும் விரட்டிடலாம் தைரியம் இருந்துச்சுன்னா. ஆ ரோகன் ஓகேவா? பயந்து ஓடுனீங்கன்னு வைங்க, அப்போ தான் அது டார்கெட் பண்ணு நம்மளை. சரியா? ஒரு தடவை குனிஞ்சு எதையாவது எடுத்து எறிகிற மாதிரி, ஒன்றுமே இருக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, குனிஞ்சு எடு எடுத்து எறிகிற மாதிரி தைரியமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நாய் ஓடிடும். ரெண்டும் எரிஞ்சு ஒரு தடவை எரிஞ்சிட்டோமே அப்படின்னு பயந்து நின்றக்கூடாது.
நாய் அச்சா அம்மா நானா அம்மா சப் நாய் அண்ணா கல்லு
ஓகே பாய், போயிட்டு வா, கடைக்கு போகிறேன். ஆ ஒரு தடவை எரிஞ்சிட்டு ஆ ஒரு தடவை எரிஞ்சிட்டோமே போக காணாமே மறுபடியும் வருதேன்னு பயந்துடக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அங்கிட்டு தேடி எடுக்கணும், இங்கிட்டு தேடி எடுக்கணும்னா அது பயந்து ஓடும், கண்டிப்பாக ஓடிடும். ம் ம் ஓகே, அப்படி தான் செய்யணும். Very good very good very good very good. ஆ ஆ ஆ ம் ஆ ஓடிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி போகணும்? இப்போ டக்குன்னு ஆள் இருக்கிற பக்கமாக போயிடணும். அப்படி இல்லைன்னா டக்குன்னு வீட்டுக்கு ஓடியாந்துடணும். சரியா? இதுதான் நாய்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி. ஓகே சொல்லு.
Okay
Okay mummy.
அம்மா
ம் கராத்தே கராத்தே கராத்தே. ம் சைக்கிள் அடிக்காத, கை வலிக்கும். அம்மா சொன்னதை மைண்டில் ஏற்றிக்கிட்டியா? இல்லை மறந்துடுவியா? நாய் ஏதாவது கடிக்க வரும்போது மறந்துடுவியோ? மறக்க மாட்டேல்ல? நாய் வருதுடா கரெக்டான டயத்துக்கு. ஆ இப்போ ஆள் இருக்கோம்ல, கல் எடுக்கிறான்டா. போடு போடு. ஆ வா பவானி. சரி ஓகே பாய், தைரியமாக போய் விளையாடு. மறந்துடாத அம்மா சொன்னதை. நீ போ போ, அக்கா பக்கத்தில் தான் போகுது போ. இந்த இங்கே தான் போங்க, போய் பிடிச்சிரு. இந்தா வந்துருச்சுடா வந்துருச்சுடா அக்கா. சரி வந்துருச்சு, போயா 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 விளாடியா. அக்கா முன்ன கூடி போயிட்டியா? நீ நீ முன்னாடியே போயிட்டியா? நான் விடலையா? அழுதுகிட்டு நிற்கிறான். போய் விளையாடுங்க போங்க. போ பாய். திட்டிட்டு போகிறான். கவி கண்ணை மூடு, அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னன்னு சொல்லு, கெஸ் பண்ணு.
நாயு
என்னது நாயா? டேய் நில்லுடா. ஏ நில்லு, நீ பார்க்க கூடாது. ஏ பார்க்க கூடாது. அதுக்கு போய் யாராவது அழுவாங்களா?
வீடு எதுவும் அம்மா கொடுக்கணும்.
ஏ, இது குப்பை மேனி இலை. இதை கண்ணில் போட்டோம்னா கண்ணு வீணாக போயிடும். பச்சைலை பிடிங்கிட்டு வா.
பச்சை இல்லையா?
என்னது இது?
பச்சை இல்லை.
கவி, நான் சொல்கிறது பச்சை இலைன்னு ஒரு செடி இருக்குது. நீ பச்சையாக இருக்கிறதெல்லாம் பச்சை இலை கிடையாது, சரியா?
ம் ம்.
போ, பக்கத்து வீட்டில் இருக்க பிடிங்கிட்டு வா.